உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கதை சொல்ல வந்துட்டான் உங்க அலமேலு. இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹா, விலங்கு மாதிரி கத்த போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு என்ன விலங்கு மாதிரி கத்த போறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்? ஆ, நாய். நாய் மாதிரி குறைச்சு காமிக்கலாமா? Wow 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 wow. இப்படிதான் நாய் குறைச்சிக்கிட்டு வாலாட்டும். அப்புறமா மாடு. மாடு எப்படி கத்தும்? மா மா அம்மா புல்லு போடுங்கம்மா, அம்மா புல்லு போடுங்கம்மா. இப்படித்தான் மாடு கத்தும். அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி எப்படி கத்து சொல்லுங்க பார்க்கலாம். இருங்க இருங்க, நானே சொல்றேன். ஆட்டுக்குட்டி மே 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 மே. இப்படித்தான் ஆட்டுக்குட்டி கத்தும். அதுக்கப்புறம் கழுதை. கழுதை எப்படி கத்தும்? டிஷும். இப்படிதான் கழுதை கத்தும். அதுக்கப்புறம் மயில். ஐயோ, மயில் பறவை, மயில் பறவை, அது பறவை, அது அது வந்து இதுல நம்ம சொல்லக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன என்ன சொல்லலாம்? அதுக்கப்புறம் மாடு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் ஆடு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் நாய் சொல்லிட்டோம், கழுதையும் சொல்லிட்டோம். அம்போடு தான் விலங்கா? வேற என்ன விலங்கு? விலங்கு வேற என்ன? ம் ஆ, கண்ணுக்குட்டி. மா மாடு கண்ணுக்குட்டிலாம் ஒண்ணுதான். அப்புறம் வேற என்ன விலங்கு இருக்கு? ஆ சரி, ஓகே, பாட்டு பாடுவோம், டான்ஸ் ஆடுவோம், குட்டி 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 கதை சொல்லுவோம். தத்தா, பை பாய்.